சக்கரியாவின் புகழ் பாடல் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம். அதுவும் ஒரு ஆன்மீக அனுபவத்திலிருந்து வருகின்ற புகழ் பாடல். கடவுள் தமது பரிவிரக்கத்தோடும் மன்னிப்போடும் நம்மை தேடி வருகிறார் என்கிறார். முதல் வாசகத்திலே தாவீதின் அரசு என்றென்றுமே நிலைத்து நிற்கும், நீடித்திருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார் இறைவன். இயேசுவின் பிறப்பிலே அந்த வாக்கு நிறைவேற்றப்படுகிறது. இயேசுவினுடைய பிறப்பை இன்னும் ஒரு சில மணி நேரத்திலே கொண்டாட இருக்கிறோம். மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அந்த மகிழ்ச்சி நம்மிலிருந்து பிறருக்கும் நம்மை சுற்றியுள்ளோருக்கும் கொடையாக வரட்டும். இயேசுவினுடைய பிறப்பு மனித குல வரலாற்றிலே, உலக வரலாற்றிலே மிக முக்கிய நிகழ்வு. கடவுள் மனிதனாக தேடி வந்த நிகழ்வு. திருப்பாடலின் ஆசிரியரோடு சேர்ந்து கடவுளுடைய இரக்கத்தையும் அன்பையும் என்றென்றும் புகழ்ந்து பாடுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.